கோஸ்ட் என்ன என்னன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏனென்றால் எல்லா கன பேர் அந்த விடயத்துக்கு அல்லது அந்த பேருக்கு வந்து பயம். கோஸ்ட் என்றால் பேய். ஆனால் கோஸ்ட் வெட்டிங் என்றால் என்ன என்று நீங்கள் பல பேர் அறிந்திருக்க வாய்ப்பு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அது நாங்கள் மிக அண்மைய நாட்களிலே கேள்விப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த கோஸ்ட் வெட்டிங் என்பது கிட்டத்தட்ட 300 வருடங்கள் பழமையான ஒரு திருமண நடைமுறை என்று கூறப்படுகின்றது. கோஸ்ட் வெட்டிங்னா நீங்கள் என்ன பேய கல்யாணம் கட்டுறதா என்றெல்லாம் கேட்கக்கூடும். ஆனால் இறந்தவர்களுடைய ஆன்மாவை சமாதானப்படுத்துகின்ற அல்லது அவர்களுக்கு இடையிலே இருந்த பந்தத்தை கௌரவப்படுத்துகின்ற ஒரு திருமண நடைமுறை தான் இது. மத நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மா மறுபிறவி போன்ற நம்பிக்கைகளின் அடிப்படையிலே இந்த திருமண நடைமுறை வந்து இன்றைய வரைக்கும் நடைமுறையில் இருக்கின்றது. இந்த திருமண நடைமுறை என்ன, இதனுடைய பழமை என்ன, இதனுடைய பூர்வீகம் எது, இந்த திருமண நடைமுறை எவ்வாறு அமைந்திருக்கின்றது, அதில் இருக்கின்ற விடயங்கள் என்ன என்பது போன்ற முக்கியமான சில விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அதுக்கு முதல் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். கோஸ்ட் வெட்டிங் அல்லது பேய் திருமணம் என்றால் என்னவென்று பார்த்தீங்கன்னா, இறந்தவர்கள், அதாவது திருமணம் நடைபெறுவதற்கு முன்னர் மணமகனோ மணமகளோ உயிரிழந்தால் அவர்களுடைய ஆன்மா அந்த திருமணத்தை நினைத்து ஏங்கும் என்ற நம்பிக்கை அடிப்படையிலே அந்த ஆன்மாவை சமாதானப்படுத்துவதற்காகவும் திருமணத்திற்கு முன்னே அவர்களுக்கிடையிலே ஏற்பட்டிருந்த அந்த பந்தத்தை அல்லது அந்த நினைவுகளை கௌரவப்படுத்துகின்ற வகையிலும் இந்த திருமண நடைமுறை சீனாவிலே கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் பழமையானது. 300 ஆண்டுகளாக அங்கே நடைபெற்று வருகின்ற ஒரு விடயம். இதுதான் இந்த கோஸ்ட் திருமணம் என்றது பற்றிய அடிப்படையான விளக்கம். இந்த திருமணத்திலே உயிரிழந்த மணமகனோ அல்லது மணமகளோ அவர்களுடைய புகைப்படத்தை வைத்து அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்கள் விருப்பப்பட்ட பொருட்கள், அவங்க நேசித்த பொருட்களை வைத்துக்கொண்டு சாதாரணமாக ஒரு திருமணம் எவ்வாறு நடைபெறுமோ அவ்வாறே சகல விதமான கோலாகலங்களோடும் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரையும் அழைத்து விருந்துகளோடு இந்த திருமணம் நடத்தப்படுகின்றது. நான் முன்னரே குறிப்பிட்டது ஒன்று 300 வருடங்களாக.
இந்த திருமண நடைமுறை சீனாவிலே மிக பிரபலமாக இருந்தாலும் கூட வெளிநாடுகளிலும் சீனாவிற்கு வெளியிலும் வந்து வேறு நாடுகளிலும் வந்து இந்த திருமண நடைமுறை என்பது அவ்வப்போது நடைபெறுகின்ற ஒன்றாக இருந்து வருகின்றது. இந்த வகையிலே தாய்வான் நாட்டிலே கடந்த 15ஆம் தேதி ஒரு விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. அந்த விபத்திலே ஒரு காதலனும் ஒரு காதலியும் சிக்குகின்றார்கள். அதிலே காதலன் வந்து சம்பவ இடத்திலே உயிரிழக்கின்றார். ஏனையவர்கள் காயத்தோடு காப்பாற்றப்படுகின்றார்கள். இந்த விபத்திலே உயிரிழந்த காதலனுடைய காதலி வந்து ஜூ என்கின்ற பெண் வந்து இப்போது அறிவித்திருக்கின்றார், தன்னுடைய அந்த விபத்திலே உயிரிழந்த தன்னுடைய காதலனை இந்த கோஸ்ட் வெட்டிங் முறையிலே திருமணம் செய்து கொள்ளப் போவதாக. 15ஆம் தேதி இடம்பெற்ற அந்த விபத்திலே காதலனோடு அந்த காதலியை வந்து காரிலே பயணித்த நிலைமையிலே வந்து காதலியினுடைய கண் முன்னாலே அந்த காதலன் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அந்த காதலி யூ வந்து குறிப்பிடுகையில் வந்து அந்த விபத்து சம்பவத்தை தன்னால் ஜீரணிக்க முடியாதுள்ளதாகவும், தன்னுடைய காலிலே மிக மோசமான காயம் ஏற்பட்ட போதும் தன்னுடைய காதலனை காப்பாற்றுவதற்காக தான் மிக தீவிரமாக போராடிய போதும் அவர் உயிரிழந்து விட்டதாக கூறியிருக்கின்றார். தான் அவரோடு கொண்டிருந்த காதலை கௌரவப்படுத்தும் வகையிலும் தன்னுடைய காதலனுடைய திருமணம் குறித்த ஏக்கங்களை, அதாவது அவருடைய ஆன்மா கொண்டிருக்கக்கூடிய ஏக்கங்களை அல்லது ஆன்மா ஏக்கங்களை கொண்டிருக்கும் என்ற நம்பிக்கையை சரி செய்யும் வகையிலே தன்னுடைய காதலனை வந்து இந்த கோஸ்ட் வெட்டிங் முறையிலே திருமணம் செய்து கொள்ளப் போவதாக இருக்கின்றார். இதற்காக சாதாரணமாக ஒரு திருமணத்திலே என்ன மாதிரியான விடயங்கள் நடைபெறுமோ அப்படியே உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் அழைத்து அவருடைய புகைப்படம் மற்றும் அவர் பயன்படுத்தி அவர் நேசித்த விடயங்களை வைத்து இந்த விருந்துகளோடு தடல் புடலாக இந்த திருமண ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிக விரைவிலே அவர் கோஸ்ட் வெட்டிங் முறையிலே இல்லாத, உயிரோடு இல்லாத தன்னுடைய காதலனை இந்த கோஸ்ட் வெட்டிங் முறையிலே திருமணம் செய்து கொள்ளப் போகின்றார் என்பதுதான் இந்த விடயம். இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்தால் கட்டாயம் கொமெண்டில் போடுங்க. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.